Hi, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி எப்படி பண்ணணுன்னா வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் வந்து இட்லி அரிசி வாங்கியிருக்கேன். இது வந்து நான் ஒரு 8 கப்ஸ் ஆஃப் ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாட்டர் வந்து கிளியர் ஆகிற வரைக்கும் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வாஷ் பண்ணதும் இவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. செகண்ட் டைம் வாஷ் பண்ணுறேன், இன்னுமே வாட்டர் கலர் வந்து கிளியராக ஆகலை. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு 5-6 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து வந்து அதே மாதிரி நான் 2 கப்ஸு வச்சுருக்கேன், ஊற வைக்க போகிறேன். ஸோ ரேஷியோ வந்து 1:4. 1 கப் ஆஃப் உளுந்துக்கு 4 cups of idli rice. So நான் இங்கே 8 கப்ஸ் ஆஃப் இட்லி ரைஸ் எடுத்தனால 2 கப்ஸ் ஆஃப் உளுந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி நல்லா கிளியர் ஆகிற வரைக்கும் வாட்டர் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் ஊற வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து மினிமம் 6 hours to 8 hours ஊற வைங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சுருவேன் யூஸ்வலாக. அண்ட் மார்னிங் நான் அரைப்பேன். ஸோ இப்போ வந்து நான் என்னோட wet grinder, premium wet grinder 1.5 litre wet grinder நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு உளுந்து அரைக்கிறேன். ஸோ இது நல்லா வந்து எவ்வளோ வேணுமோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக நல்லா பஃபியாக வர அளவுக்கு மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு 15 to 20 minutes அரைச்சா போதும், நல்லாவே வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அரையுது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு அரைக்கவும் செய்யலாம். நான் வந்து இந்த குவான்டிட்டி நல்லாவே இது வந்து பத்தும். உங்களுக்கு பத்தலை, ரொம்ப பொங்கி வருதுன்னா பேட்ச் பேட்சாக பண்ணிக்கோங்க. ஒரு ஆல்மோஸ்ட் 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே பொங்கி ஃபுல் கிரைண்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சோண்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாவே வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஃபியாக நல்லா லைட்டாக இருக்குது மாவு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு அரைச்சி முடித்ததுமே ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
இப்போ அதே கிரைண்டரில் நம்ம அரிசியை போட போகிறோம், ஊற வச்ச அரிசி. ஸோ தண்ணியெல்லாம் வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் ஆட் பண்ணுங்கள். இது 8 cups of rice. So நீங்கள் அட் அ டைம் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாதி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு பேட்சை போடுங்க. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றுனிங்கன்னா சரியாயிடும். ஸோ இந்த அளவு வந்து தாராளமாக இதில் பத்தும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அரிசி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி குறைச்சலாகவே ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஆனாலும் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக லிக்விடாக இருக்கும். ஸோ தண்ணி வந்து அளவாக பார்த்து ஊற்றுங்க. நீங்கள் தண்ணி ஊற்றணுன்னா அது உளுந்து அரைக்கும் போதே நிறையா தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் 15-20 மினிட்ஸ் இதுவும் ஆச்சு. இது ஆறுனதும் ரொம்ப நைஸாக நல்லாவே இருக்கும் மாவு. ஸோ நைஸாகவும் அரைக்கலாம், இல்லாட்டி அந்த லைட்டாக அந்த கொர கொரப்பு இருந்தாலும் பரவாயில்ல. இது ஆனதுக்கப்புறம் இதே மாவை வந்து உளுந்தை ஆட் பண்ணிங்க இல்லையா, ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பாத்திரத்துலேயே இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையில் நல்லா இந்த கையோட பாடி ஹீட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சால்ட்டு வேணும்னு ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி வேணாம். நான் இப்போ ஆட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து கையில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ உளுந்தும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நீங்கள் நல்லா சம்மர் சீசனாக இருந்தால் வெளியிலேயே வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கோல்டு ஏரியாவில் இந்த மாதிரி வின்டரில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா அவனில் பாத்திரத்தை வச்சுட்டு லைட் போட்டு ஒரு 4-5 ஹவர்ஸ் வச்சிங்கனாலே போதும், நல்லா பொங்கி நல்லாவே இருக்கும். இப்போ நான் அவனில் வச்சு ஒரு 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி ஃபர்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ நான் எப்போ இந்த மாவை வந்து யூஸ் பண்ணுறேனோ அப்போ நான் சால்ட்டு போட்டு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு இட்லி நல்லா வரும். அதுக்கப்புறம் நான் தோசைக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ எப்படி இட்லி பண்ணோன்னா, இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் தடவிட்டு இட்லியை மோல்டில் வந்து இட்லி போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு 10 to 15 minutes steam பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான இட்லி வந்துடும்.
Idli பாத்திரத்துலேருந்து எடுத்தது ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ண விடுங்க. ரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பூனில் எடுத்திங்கன்னா நல்லா அதுவே வெளியில் வரும் இட்லி. ஸோ அந்த மாதிரி எடுங்க. நீங்கள் சுட சுட எடுக்கும் போது ரொம்ப பாதி அந்த பிளேட்லேயே ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டான இட்லி வீட்லேயே அழகாக பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.